Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். எப்படியா இருந்தாலும் லைக் பண்ணாமல் தான் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் என்னோடய எஃபெக்டை நான் எப்பயுமே வந்து கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ இன்றைக்கி 10 பேர் அவாய்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு 10 பேர் நமக்கு கிடைப்பாங்க. இதுதான் சோஷியல் மீடியா. ஸோ அதனால் வந்து அந்த அவாய்ட் பண்ணுறவங்கள நம்ம நினச்சோன்னா முன்னேறி வர முடியாது. இன்றைக்கி நான் நிறையா மேடையில் போய் அவார்ட் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க நல்ல உள்ளங்கள் மட்டும்தான் காரணம். ஸோ அவங்களுக்காக நான் டெடிகேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய நட்சத்திரங்கள் அப்படின்ற சோஷியல் மீடியா அவார்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். மன்னார்குடிக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணணும்னு தோணவே தோணாது. அந்தளவுக்கு ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு திரைப்படம் போல் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அங்கே நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் இன்வைட் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா சக மனுஷங்களோட நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் கூட யாருக்குமே வந்து காட்டிக்காமல் அழகாக எங்களோட பழகுனாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி பேச்சு வியூஸ் போச்சு அப்படின்ற சேனல் நம்ம திரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பழகினார். எல்லாருக்குமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அவருக்குமே நம்ம ஒரு பிக் thanks வந்து சொல்லிக்கணும். அந்த அளவுக்கு கலாகலியா வந்து எப்படின்னா மேம் யாராவது கூப்பிட்டா கூட மேம்லாம் கூப்பிடாதீங்கப்பா, அக்கானே கூப்பிடுங்கப்பா அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாருக்கும் வந்து சீக்கிரம் வந்துடாது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருந்தால் கூட என்னை மேம்னு கூப்பிடுங்க அப்படின்னுவாங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வாங்க எப்படி நம்ம கிளம்பணும், வழியில் என்ன நடந்துச்சு, அங்கே ஃபங்க்ஷனில் என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா 3 o'clock friends, நான் ஒரு லைவ் கூட போட்டிருப்பேன். 3 மணிக்கு பாப்பா தூங்கிட்டு இருந்தா, தம்பி பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக எங்கள் சித்தி வீட்டில் தான் விட்டுருந்தேன். அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, அதனால் அம்மாவோட தங்கச்சி வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து தம்பியை விட்டுட்டு நானும் பாப்பாவும் காரில் தான் கிளம்புறோம். இந்த கார் ட்ராவலிங் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சேஃப்டியாக கூப்பிட்டு போய் சேஃப்டியாக கூப்பிட்டு வந்தாங்க. பட் வந்து அது ரொம்ப ஜாலியாக எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரொம்ப அரத்துன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. லாஸ்ட் டைம் வேலூர் ஃபங்க்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காரில் ஒரே டான்ஸு பாட்டு கூத்துன்னு சொல்லி ஜாலியாக இருந்துச்சு. இது எப்படின்னா ரொம்ப சைலண்ட். இந்த ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ் வாய் மேலே கை வைக்க சொல்கிறாங்களே அந்த மாதிரி நான் ஒருத்தி மட்டும்தான் காரில் பேசிட்டு வரேன், எல்லாம் சைலண்ட்டாக வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவங்க 2 பேருமே யூடியூபர்ஸ் தான். பார்வதி சிஸ்டர் கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசினாங்க. பட் இன்னொரு டீம் ஒன்று வந்திருக்காங்க, சுந்தர் மோனின்னு சொல்லிட்டு அஃபிஷியல்னு. இவங்களும் மோனின்னு சொல்லிட்டு சேனல் வச்சுருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த சுந்தர் அஃபிஷியல் அவங்க தான் வந்து கார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பயங்கர சைலண்ட் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது இப்படியே சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனால் நான் பேசி பார்த்ததில் ரொம்ப சைலண்ட்டான டைப்பு. டிரைவருமே நம்ம என்ன பேசினாலும் இந்த விஐபிலலாம் வந்து அசையாத பொம்மைங்க இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அமைதியாக இருந்தார். அவருக்கு என்ன டென்ஷனும், யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம்பா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ற மாதிரி ஜாலியாக ட்ராவலில் பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் வழி ஃபுல்லாக ஏதாவது இருக்கும் நல்லா ரசிச்சுட்டு வரலான்னு பார்த்தா வெறும் ரோடு செடிங்க ரோடு செடிங்க மட்டும்தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வழியில் இறங்கி வீடியோ எடுக்கிற மாதிரி பெருசாக ஒன்றும் கண்ணுக்கு வந்து எனக்கு படலை. காலையில் பாருங்கள் சூரியன் விடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? சன் வந்து விடிஞ்சிருச்சு. அப்போ தான் ஒன்று ரெண்டு பஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே ட்ராவலில் சாங் போட்டுட்டு மெதுவாக அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். என்ட்ரி ஆகிறோம் மன்னார்குடிக்கு. மழை திபு திபு திபுன்னு பெஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது மழையாக வருதுன்னு ஒரே ஜாலி. இந்த மழையிலையாவது எங்கேயாவது இறங்கி டான்ஸ் ஆடிடலாமா அப்படின்னு பார்த்தேன். என்னோட ஒரு பெரிய ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு. எதனாலனா கார் வந்து இவங்களோட இது கிடையாது. கார் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தாங்களா, அவங்க ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க, அதில் கொடுக்கணுன்றதால ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளேயே நான் வந்துட்டேன். எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஒரே ஆட்டம் பாட்டம் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு வருவேன். இந்த ஃபங்க்ஷனில் போனேன், அவார்டு வாங்கினேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மழை பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லை. எனக்கு ஒரே ஜாலியாகிடுச்சு. மழை பெஞ்சால் யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து நின்னோடனே காற்று எப்படி வீசுது பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லாங் ட்ராவல் போகும்போது ரொம்ப ஹாப்பினஸ் வந்து சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ பாப்பாக்குமே வந்து நான் அவகிட்ட கேட்டேன், உனக்கு நீ எப்படிடா ஃபீல் பண்ணுற, உனக்கு ஓகேவா அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மம்மி, நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னா. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு எங்கேயாவது வெளியே போகணும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இது ஒன்று தான் எனக்கு வாய்ப்பு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹஸ்பண்ட் வந்து நம்ம பேசினாலும் பேசலை, அவரும் வரல. ஒரு 7 மந்த்தாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், எங்கேயுமே போக வர இல்லை. ஸோ அதுக்காகவே நம்ம மெயினாக வந்து ரிஸ்க் எடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் வேலையெல்லாம் லீவு கேட்டுட்டு தான் நான் போனேன். நான் இப்படி தான் இருக்கிறேன், யாரும் வந்து எதுவும் நினச்சிக்காதீங்க. ரொம்ப டயர்ட்னஸ் ஆகிடுச்சு, 8 ஹவர் ஜேர்னி ஆகிடுச்சு அங்கே போகிறதுக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து எங்கே போகிறேன்னா பாரிஜா சிஸ்டர் வீட்டுக்கு தான் போகிறோம். பாரிஜா சிஸ்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்க தான் இந்த ஃபங்க்ஷனை எடுத்து செய்கிறாங்க. ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனோடைய ஃபவுண்டரே அவங்க தான். ஸோ ஓடி வந்து ஒரே கட்டி பிடிச்சி ஒரே அமக்களை பண்ணி ஒரே செம்ம ஜாலியாகி போச்சு. நைட்டியில் இருக்காங்க பாருங்கள், அவங்க அவார்டுக்கு வரும்போது பயங்கரமாக மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனிதா சிஸ்டர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அனிதா சிஸ்டரை பற்றி. ஸோ அவங்களுடைய சேனல் பார்த்திங்கன்னா பிரகா சுட்டிகள், தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. சரியான ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் ரெடி ஆகிட்டோம். நான் ரெடி ஆனதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொதப்பெல்லாம் ஆகிப்போச்சு. அது என்னன்னு தெரியல, ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் டிவி ஷோவாக போட்டோம், எதனா ஒன்று என்னை வித்தியாசமாக பண்ணி வச்சுறாங்க. இந்த மேக்கப் பண்ணது யார் தெரியுமா? அனிதா தான் எனக்கு பண்ணாங்க. நான் சிம்பிளாக இருந்திருந்தாலே நல்லா இருந்திருப்பேன். எனக்கு ஐப்ரோ போடுறேன், க்ரீமை போடுறேன்னு சொல்லி என் முகத்தை வந்து நல்லா தான் இருந்துச்சு, குறை சொல்லக்கூடாது. பட் எனக்கு பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேச்சுரலாக இருக்கிறதாங்க நல்லா இருக்குன்னா எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இருக்கிற மொத்த மைதா மாவையும் மூஞ்சில் போட்டாச்சு, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு ரெடி ஆயாச்சு. ஸோ இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சைலண்ட் குரூப். அப்புறம் மண்டபத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் காரில். ஸோ எல்லோரும் வந்துட்டு இப்போ உள்ளே போக போகிறோம். போன உடனே நான் ஃபஸ்ட்டு நம்ம வில்லேஜ் பாய் ஐயப்பன் அண்ணனை பார்த்ததுல ஒரே சந்தோஷம். அதோட லதாக்காவும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் அவார்டு கொடுக்குறதா, எனக்கும் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் அவார்டு தான் வந்து டெடிகேட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். லாஸ்ட் டைம் வந்து நார்மலாக அவார்டு தான் வாங்கினேன். இன்றைக்கி நான் ஒரு செலிப்ரிட்டி அவார்டு வாங்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. இவங்க வந்து அலமேலு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஓடி வந்து பேசினாங்க. அலமேலுன்ற ஐடியில இருந்தாமல் நான் உனக்கு கமெண்ட் பண்ணுவேன்னு. இவங்க வந்து நதி ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுமே சப்ஸ்கிரைபர். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கும் போது எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது வந்து பெருமை அப்படிலாம் கிடையாது. நம்மளை உணர்ந்து நம்மளை தேடி வந்து நான் எல்லா கதையும் சொல்லியிருக்கேன், நான் யாருன்னு சொல்லி நான் பண்ண தப்பை வந்து ஏற்றுக்கிட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்கல்ல. ஏற்றுக்கிட்டு மீன்ஸ் அந்த பொண்ணோட வயசில் அது தப்பு பண்ணிடுச்சு, இன்றைக்கி வந்து அது முன்னேறணும்னு ஆசைப்படுது, அதுக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்தளவுக்கு ஓடி வந்து நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கிறது எனக்கு ரியலாக சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபாவதி சகோதரியை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், சமூக சேவகி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவார்டெல்லாம் ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா டெய்லர் மிஷின் கொடுத்தாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை மட்டும் இல்லாமல் ஒரு 10-12 பேருக்கு மேலே கிளாஸஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ எல்லா வந்து ஃபங்க்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா ஹெல்பிங்ஸ் நிறையா பண்ணுறாங்க. அதை ஊக்குவிக்கிற விதமாக இந்த ஃபங்க்ஷன் இருந்துச்சு. இந்த நாளைய நட்சத்திரங்கள் அவார்ட்ஸ்ன்றது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் மாதிரி அப்படி தெரியல எங்களுக்கு, ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அப்புறமா வந்து பிரபாவதி சகோதரி கூட போயிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சூரியம்மா நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்தாதான் அங்கே வந்து ஓசை வரும், வீடியோ எடுக்காமலையா, வாங்க நான் கண்டிப்பாக எடுக்கிறேன்டான்னு கேஷுவலாக பேசினாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சேனல் வச்சுருக்காங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க கூட நம்ம போய் எடுத்துக்கிட்டோம். இவங்க கும்பகோணத்தில் இருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாப்பாவும் நானும் போய் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். ஸோ அவங்கக்கிட்ட நான் நம்பர் கூட வாங்கியிருந்தேன், நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. என் கூட வந்தவங்க தான் டைம் ஆகுது டைம் ஆகுதுன்னு சொல்லவே ரொம்ப என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல டைமு. ஸோ நான் அவார்டு வாங்கின கையோட சாப்பிட போயிட்டோம். சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்து திரு அவர்கள் வந்திருந்தாங்கல்ல, அவங்க இன்டர்வியூலாம் வந்து எல்லாரையும் எடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். அவர் சேனல் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கும், உங்களுக்கு தெரியும். வெட்டு பேச்சு வியூஸ் போச்சுன்னு சொல்லி பயங்கரமாக பேசுவார். ஸோ அவர் வந்து நான் எடுக்கிறேம்மா இன்டர்வியூலாம் எடுக்கிறேன்னாரு. அப்புறம் நம்ம ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கோம், அவர் போடுவாரா என்னன்னு தெரியல. நான் அந்த ஃபுட்டேஜ் கூட வாங்கலை. மேபி கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். அதில் கொஞ்சம் ஓவராக ரெண்டு லைன் பேசியிருப்பா, அதை அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. பாரிஜா சிஸ்டர் இவங்க தான் வந்து இந்த ஃபங்க்ஷனோட ஓனர் சொல்லலாம். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து நடத்துகிறாங்களே.
எல்லா செலிப்ரிட்டியும் வர வச்சு, மண்டபம் புக் பண்ணி, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி, பேனர் அடித்து, இது சாதாரண வேலையே கிடையாது. எல்லாரையும் ஊக்குவிச்சு மகிழ்விக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கணும். யூடியூபர்ஸாக வீட்டிலே இருக்காதீங்க. அப்படி நீங்கள் வீட்டிலேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியே தெரிய மாட்டீங்க. இது மாதிரி மீடியாக்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சினி ஃபீல்டில் கிடைக்கும், இல்லைன்னா சீரியல் அந்த மாதிரி நிறைய சான்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி கூட உங்கள் சேனல் வந்து ஒரு நிலைமைக்கு மேலே வரும். ஸோ வீட்டில் இருந்து இருந்து போடுறதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக அமையும். நிறைய பேரோட நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். ஸோ அங்கே போய் நம்மளுடைய சேனலை வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஸோ சாப்பிட்ற இடத்துல ஒரே ஃபன். பிரகா சுட்டிகள் நம்ம அனிதாம்மா இருக்காங்க பாருங்க, அவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக நம்மளை வந்து பேனரில் போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், செலிப்ரிட்டியாக. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வர வழியிலையும் நான் மட்டும்தான், எது பர்ச்சேஸ் பண்ணாலும் நான் மட்டும்தான். அங்கே சாப்பிட சொன்னால் கூட சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், என் காரில் வந்தவங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த அயனி சக்கையை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தர் தான் ஞாபகம் வந்தார். நம்ம பிளாக் ஸ்டார் கன்னியாகுமரியிலேருந்து வீடியோ சுரேஷ் போடுவார் பார்த்தீங்களா, அவர் ஞாபகம் தான் வந்துச்சு எனக்கு. சரின்னு சொல்லி பழம்லாம் வாங்கிக்கிட்டு வர வழியில் பண்ருட்டியில் பலாப்பழம் ரொம்ப கம்மியாக விற்றுச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு ஃபைனலாக கிளம்பியாச்சு. இப்போ தான் கொஞ்சம் அந்த மேக்கப்லாம் குறைஞ்சி இப்போ தான் முகம் நல்லாகிற மாதிரி எனக்கு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பவுட்ரு அதெல்லாம் போட்டு பார்க்க எனக்கே சகிக்கலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டல்லாக இருந்தாலும் இப்படியே பார்த்தா தான் நம்ம முகம் நல்லா இருக்குடா சாமி நினச்சிக்கிட்டேன். வர வழியில் அப்புறம் பரவாயில்ல, டிரைவர் வந்து தூங்காமல் இருக்கிறதால அப்படி டென்ஷனாக இருக்காரா என்னன்னு தெரியல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கிட்டையும் யாரும் நமக்கு ரிப்ளை கொடுக்கலனாலும் பரவாயில்லன்னு தனியாக பேசினே தான் வந்தேன். அவங்க கடைசியாக சொன்னாங்க, இல்லைக்கா நீங்கள் வந்து செலிப்ரிட்டிக்கா, நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளுக்கா, பேச வந்து ஒரு மாதிரி இருக்கணும். அப்படியே எனக்கு வந்துச்சு பாருங்க மனசில் ஒரு கஷ்டம். என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, நானும் உங்களை மாதிரி சாதாரண யூடியூப் தாங்க வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.